ஒரு 31 செண்டு காலேஜ் பக்கத்தில் இருக்குது. தேனி மாவட்டம், தேனி வட்டம். இது வடவர்நாயக்கம்பட்டி கிராமத்தில் கட்டுப்படுது, ஊஞ்சாம்பட்டி கிராமத்தில் கட்டுப்படுது. சாரி, இதுதான் இடம், காலி இடம். செண்டு வந்து 2.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நல்ல சதுரமான இடம், 31 செண்டு, கிழக்கு பார்த்த பூமி. முன்னாடி 40 அடி குன்னூர் சாலை இருக்குது. பக்கத்தில் பாருங்கள், காலேஜ் இருக்குது, இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது, ஆர்ட்ஸ் காலேஜ் இல்லை, சயின்ஸ் காலேஜ் இருக்குது. நாடார் சரஸ்வதி கல்லூரிகள் பூரா இங்கே அமைஞ்சிருக்கு. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ப்ளே கிரவுண்ட் இருக்குது, ஒருங்கிணைந்த காவல் படையோட மைதானங்கள் இருக்குது, கலெக்டரேட் பக்கத்தில் இருக்குது, புது பஸ் ஸ்டாண்டோட பக்கத்தில் இருக்குது. தேனி வந்து இதுக்கு பக்கம் 1 கிலோமீட்டர் தான் எல்லாம் எந்த பக்கம் போனாலும். விலை வந்து 2.25 லட்ச ரூபா சொல்கிறாங்க செண்டு. நெகோசியபிள் ப்ரைஸு, பேசிக்கலாம். 40 அடி முன்னாடி தார் ரோடு, மண் ரோடு, அரசாங்க பாதை. அது யாரும் மறைக்க முடியாத ஒரு ப்ரைவேட் பாதை கிடையாது. உங்களை படப்படுத்த போடுதே எல்லாரும்.
கூப்பிட்டா உங்க
சுற்றி பூரா வீடு டவுன் ஆகிடுச்சு.